வணக்கம். சில விஷயங்களை நம்ம இப்போ பேச வேண்டியது இருக்குது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்துட்டு பிரியகுமாரோட சகோதரர் ஜெபகுமார் அவர்கள் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் மனநலன் சரியில்லாமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி அவரை இழிவுபடுத்தி பேசுகிற விதத்தில் பேசியிருக்க ஒரு பதிவை பார்க்க முடிஞ்சது. அது எதற்காக அந்த பதிவு போடப்பட்டிருக்குதுன்னா, அண்ணன் நேற்று பேசிய மேடை பேச்சில் வந்துட்டு தன்னுடைய பேச்சில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்கெல்லாம் சாகக்கூடியவங்க தான், என்ன இதில் போய் செத்தது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்றதை அந்த பதிவு பண்ணியிருந்தார். அது எதற்காக பதிவு பண்ணியிருந்தார்னா, இந்த மரமண்டைகள் இரண்டு பேர்களுக்கு தெ தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஜெபக்குமாரோட பிரியகுமார் அவர்களுக்கு அந்த மக்களுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசினாரே தவிர அந்த மக்களை இழிவுபடுத்தணுன்றதுக்காக எந்த நோக்கத்திலையும் அதெல்லாம் பேசப்படலை. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இவ்வளவு நாட்களாகவோ எல்லாருமே பொறுமையாக இருந்ததுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதில் நானும் ஒருத்தன். நானும் வந்துட்டு சில நேரத்தில் சில பதிவுகள் போட்டு நாம் அதை எதனா பேசி அதை ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கிடக்கூடாது. ஏன்னா ஒரு இழப்பு இறப்புன்றது ஒரு இழப்பு, அது மீண்டு கொண்டு வர்றது ஒரு கடினமான ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்படி இருக்கிற ஒரு சூழலில் அரசு ஒரு இழப்பீடை கொடுத்துடுச்சு. இந்த இறப்புக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தமிழக வெற்றி கழகம், அதை வழிநடத்தக்கூடிய விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் வழிநடத்தக்கூடியவர் அல்ல, ஆனால் அவர் தான் நடத்துகிற மாதிரி நம்ம பா பேச வேண்டிய சூழலில் இருக்கோம். அவர் தான் இதுக்கு முதன்மை பொறுப்பாக இருக்கார். அரசு தரப்பில் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க. விஜய் தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா இழப்பீடு கொடுக்கறதா வந்து ஒரு உறுதி கொடுத்துருந்தாங்க. இது நேற்றைய தினம் வரைக்கும் அது வராமல் இருந்த ஒரு சூழல்ல இருந்தது. ஆனால் இரண்டு நாட்கள் முன்னாடி என்ன வந்துச்சுன்னா, நாற்பத்தி ஓரு குடும்பங்களை வந்து விஜய் அவர்கள் தத்து எடுத்துப்பார். மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். அப்புறம் வந்துட்டு அந்த குடும்பத்தில் படிக்காதவங்களுக்கு அவங்களுக்கு அந்த படிப்புக்கான செலவுகள்லாம் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லிட்டு அது ஒரு நிறுவனம், அந்த தவெக அவை சார்ந்திருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தருடைய கல்வி நிறுவனம் அதை எடுத்துக்கிச்சு. இப்போ அது மட்டும் தான் கொடுக்கப்படுமா, இல்லை இந்த இருபது லட்ச ரூபா கொடுக்கப்படாதான்றது நிறைய கேள்விகள் நிறைய மக்களுக்குள்ள ஒரு அச்சமாக இருந்தது. அதை விமர்சனம் வைக்க போயிட்டு அந்த தொகைகள் வர முடியாத வேற ஒரு காரணங்கள் தவிர்க்க முடியாமல் போயிடுமோன்றதுனால நாம் பேசி அதை பெரு பெரிதுபடுத்த வேணாம்னு சொல்லிட்டு எல்லாருமே பல வலைவலிகளில் இதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வங்கி கணக்கெல்லாம் போட்டாங்களான்னு தெரியல. ஒரு சில காணொலிகள் வந்தது, எங்களுடைய எங்களுக்கு வந்துடுச்சு எங்களுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஒரு நான்கு ஐந்து குடும்பங்களுக்கு போன அந்த தரப்புல இருந்து ஒரு நான்கு பேர் பேசப்பட்ட காணொலிகள் பகிரப்படுது. அந்த ஒவ்வொரு காணொலிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு சூழல்ல இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு இறப்பு நடந்த அந்த உடல் புதைக்கப்பட்டிருந்த இடத்துல அதோட ஈரம் கூட காஞ்சிருக்காது. அப்படி ஒரு சூழல்ல அந்த குடும்பத்துல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து உண்மையாவே எல்லோருடைய மனதையும் உடைக்கக்கூடியதா ஆயிடுச்சு. அந்த மாதிரி விஷயங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டு கேட்டிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் கூட நேற்று அதை பேசியிருந்திருக்கலாம். இல்லை இந்த தகவல்லாம் வந்துட்டு அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காணொலியாக வந்திருக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும்.
இதை மையப்படுத்தி தான் அதை பேசப்பட்டதே தவிர அதை வந்துட்டு எவ்வளோ கொச்சப்படுத்தணுமோ இந்த பிரியகுமார் ஜெபகுமார் எல்லாத்துலேயுமே ஒரு கீழ்த்தனமான ஒரு அரசியலை, திராவிட அரசியலை கொண்டு வர சூழலில் வந்துட்டாங்க. அது நம்ம நல்லாவே தெரியுது. ஒரு நல்லா ஒன்று பாருங்க, மனம் எனக்கே வந்து ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். ஒரு ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளை இறந்துட்டான், அந்த காசு வந்ததுக்கு அப்புறம் இப்படி பேசுகிறாங்களான்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பிள்ளை போனது எனக்கு பெரிய வருத்தமாகவே இல்லை, அவர் என்ன பண்ணுவார், விஜய் வரணும், விஜய்க்காக என் பையன் போயிட்டான், விஜய் நான் விஜய்க்காக நான் போரில் போயிட்டு விஜய்க்காக சண்டையிட்டு மரணம் அடைஞ்சார் அவங்க பையன். கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோட பேசக்கூடாது. போர் வீரர் வீட்டில் கூட இந்த அளவுக்கு இப்படி பேசுவாங்களா நமக்கு தெரியல. ஆனால் இராணுவத்தில் போகிறவன் தன்னுடைய உயிர் போகும்னு தெரிஞ்சுதான் அங்கே போவான். இந்த மாதிரி ரசிகர் மனப்பான்மையில் ஒரு கூட்டத்துக்கு போகிற உங்கள் பிள்ளைங்களை அது இறந்துட்டான், அவனுடைய இறப்பை வந்துட்டு எப்படி அனுசரிக்கணுன்ற அந்த அடிப்படை அறிவு இருக்குதா இல்லை? இந்த ஒரு அற்ப இந்த ஒரு முப்பது லட்ச ரூபா காசுக்கு உங்களுடைய தன்மானத்தை நீங்கள் இழந்துட்டீங்களான்ற மாதிரி தானே எங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும். உங்களுக்கு பணம் வர வரவே கூடாதுன்ற எண்ணம்லாம் எங்களுக்கு ஒரு துளியும் கிடையாது. நீங்கள் இழந்திருக்கிறீங்க, அந்த இழப்புக்கான இழப்பீடு உங்களுக்கு வந்து தான் ஆகணும், அதுலலாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த பணம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு காணொலி பேசுறீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாகவே இந்த காணொலிகளை பார்க்கும்போது உங்கள் மனசு உங்களுக்கே ஒரு அருவருப்பாக இருக்காதான்? ஒரு நடிகருக்காக வந்துட்டு இவ்வளவு தன் குடும்பத்தில் இருக்கிற உயிரை வந்து அவ்வளோ துச்சமாக பேசுவீங்கன்ற மாதிரி தானே எங்களுக்கு தோணுது. இது கொஞ்சம் கூட சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டு பேசுறீங்களா இல்லையான்னு எங்களுக்கே புரியல. உங்கள் வீட்டில் உங்கள் உங்கள் பிள்ளைங்க இறந்துட்டாங்க, உங்கள் தம்பி இறந்துட்டாங்க, உங்கள் பையன் இறந்துட்டாங்க. இந்த மாதிரி இறந்த இறந்த உங்களுடைய இழப்புல எங்களுக்கு வலிகள் அதிகமாக இருக்குது. ஆனால் எங்கள் எங்களுடைய வலிகளோட உங்களோட வலிகள் தானே அதிகமாக இருக்கணும். ஒருத்தர் சொல்றாரு தன்னுடைய தம்பி இறந்துட்டாரு, என் தம்பி இறந்தது எனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது என் தம்பி போனானா விஜய்க்காக நானே உயிரை கொடுப்பேன்ற மாதிரி அந்த அந்த அடி முட்டாள் மாதிரி பேசுறாரு அவர். ஆஹ் அற்ப காசுக்காக பேசுறேன்றீங்க மாதிரி தானே எங்களுக்கு சொல்ல வரும். எங்களுக்கு அந்த மாதிரி சொல்ற கூட மனசே வரல. கொஞ்சமாவது ஒரு சிந்தனையோட தான் நீங்களாம் பேசுறீங்களா? இல்லை சிந்தனையற்ற ஒரு சமூகமா மாறிடுச்சா? அந்த திரைக்கவர்ச்சியில மூழ்கி உங்களுடைய சிந்தனையை மழுகி போயிடுச்சா? இவ்வளோ கேவலமான ஒரு சூழல்ல நீங்க வந்துட்டீங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கே அது மிகப்பெரிய வருத்தமா அது உங்களுக்காக தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோன்ற அந்த அடிப்படை அறிவு இருக்குதா இல்லையா? ஏன் உங்களுக்கு இதெல்லாம் சிந்தனை இல்லாம போயிடுச்சு? ஒரு ஒரு நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு விஜய் அவர்கள் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துட்டா இந்த நாட்டை அவர் ஆளை கொடுத்துடணும்ட்டு சொல்ல வரீங்களா? எப்படி ஒன்றும் புரியல. ஒரு எட்டு கோடி ரூபாய் அவருடைய ஒரு படத்தின் வருமானத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு சதவிகிதம் தான், நான்கே நான்கு சதவிகிதம் தொகையை தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இழப்பீடா. அதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு நீங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா மன வருத்தத்தை தான் கொடுக்குது. கொஞ்சமாவது சிஞ்சி சிந்தித்து பேசணுமா இல்லையா? குழ குழந்தை ஒன்றரை வயசு குழந்தை, அந்த குழந்தை இறந்து அவங்க பாட்டியோ யாரோ அவங்க பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, ஆஹ் இல்லை எங்களுடைய குழந்தையால தான் நாங்கள் விஜயை ரொம்ப நெருங்கின இடத்துல போய் விஜய் நேர்ல பார்த்தோம், என்னவோ கடவுளே நேர்ல தரிசனம் பண்ண மாதிரி அதை வந்து இவ என்னுடைய பிள்ளை என்னுடைய குழந்தை தான் செஞ்சு கொடுத்தான், அதுக்கு நஷ்டஈடா எங்க குழந்தைய நாங்கள் இழந்துட்டோம். எவ்வளோ கேவலமான ஒரு சிந்தனையோடு நீங்க பேசியிருக்கிறீங்கன்னும் போது மிகப்பெரிய வலியை கொடுக்குது. அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு உங்களை? உங்களுக்கு பிறந்ததுதான் அந்த குழந்தை பண்ண பாவமா? இதெல்லாம் உங்களுக்கு சிந்தனை வருமா வராதா?
ஆ அற்ப அரசியலுக்காக விஜய் அவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த தொகைக்காக ஏன் பத்து லட்சம் ரூபாய் அரசு இந்த தொகையை கொடுக்கும்போது அரசு இந்த மாதிரி உங்களை பேச சொல்லி ஏதாவது நிர்பந்தம் பண்ணி நீங்க வீடியோ போட்டீங்களா? இல்ல அரசு தரப்புல கொடுக்கப்பட்டதுக்கு மிக இந்த மாதிரி எதனா அரசு நீங்க இது பண்ணி அரசை பத்தி எதனா பேசுனீங்களா? உங்களுக்கு முதல்ல கொடுக்க கொடுத்ததே இந்த அரசு மேல ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் இந்த அரசு அடுத்த ரெண்டு மூணு நாட்கள்லயே அந்த தொகையை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா இவர் கிட்டத்தட்ட பதினெட்டு நாள், பத்தொன்பது நாட்கள், இருபது நாட்கள் கடந்து இந்த தொகையை உங்களுக்கு கொடுக்குறாருன்னா யாருடைய நிர்பந்தம் நினைக்கிறீங்க? இப்போ பொதுவெளியில சமூக வலைதளங்களை மிகப்பெரிய விமர்சனத்துல விஜய் வந்து தாக்கப்பட்டு அவர் விமர்சனங்கள் துளைக்கப்பட்டதனால் கிடைக்கப்பட்ட விஷயம் இது. விஜய் நினைச்சிருந்தா ஏதாவது காரணங்கள் சொல்லி இந்த காசை கொடுக்கறதுக்கு வேற எதனா திட்டமிடல் பண்ணி திட்டமிடல் பண்ணி இதை கொடுக்காம கொண்டு போறதுக்கு எவ்வளவு வேணா பண்ணலாம். இதுக்கு இந்த அரசை கூட துணை போயிடலாம் கடைசி நேரத்துல. ஆனா இதுக்கு எல்லாமே எல்லாருமே காரணமா இருந்தாங்க. உங்களுக்கு இந்த காசு வரத்துக்கு ஒட்டுமொத்த மக்களுமே தமிழக மக்கள் உங்களுக்காக குரல் கொடுத்ததுனால தான் இந்த தொகையை வந்தது. சர்வசாதாரணமா அந்த தொகையை விஜயே வந்து கொடுக்கணுன்ற எண்ணத்துல எல்லாம் கிடையாது. விஜயை போட்டு விமர்சனம் செய்ய செய்ய நீ செய்த தவறுகள் உன்னால இருந்து இந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, நீ பண்ண தவறுனால் நடந்ததுன்னு சொல்லி விஜயை தொடர்ந்து விமர்சனம் பண்ணதால் தான் விஜய் வெளியவே வரல. கொஞ்சமாவது யோசிச்சிருக்கீங்க, அந்த கட்சி வெளியே வரல, யாருமே வெளியே வரல, எல்லாருமே வர வச்சது இந்த மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய சமூக பொறுப்பா எடுத்து இதை பண்ணாங்க. இந்த சமூக பொறுப்போட செஞ்சு உங்களுக்காக இந்த மக்கள் நிற்கும் போது கொஞ்சமாவது செஞ்ச தவறை உணர்ந்துட்டு தெரியாம இந்த இடத்துக்கு நாங்க போயிட்டோன்ற சிந்தனையில இருந்த நீங்க ஒரு இருபது லட்ச ரூபாய் பணம் வந்த உடனே விஜய் வரணும், அந்த குழந்தை இறந்தது அவரு அவ அந்த குழந்தை அந்த குடும்பம் வந்து அது ஒரு இழப்பா நினைக்கல, ஒரு தம்பி இறந்ததுக்கு அந்த அண்ணங்காரன் அதை ஒரு இழப்பா நினைக்கல, ஒரு தாய் தன்னுடைய மகனை இழந்ததை ஒரு அவன் போனா போயிட்டு போறான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எங்க விஜய் இதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்க கூட மாட்டாருங்க. அதிகபட்சமா பார்க்கணும்னு நினைச்சா அரசியலுக்காக ஒரு முறை உங்களை பார்த்துட்டு போலாங்க. ஏன்னா கரூருக்கு வந்துதான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்துல இருக்காரு. இல்லைன்னா அவருடைய அரசியல் சகாப்தமே முடியிற சூழல்ல இருக்கு. அந்த அடிப்படைக்காக ஒரே ஒரு முறை வந்து பார்த்துட்டு போகலாம், அவ்வளவுதான். உங்க உங்க கூட பிறந்து வளர்ந்தவங்க யாருமே இழப்பு இறந்து போனவங்க இல்லையே, அந்த வலி உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு எதுனா ஒரு ஞாபகம் வராது அவங்கள சார்ந்து? அவங்க அவங்க உங்களோட பழகுன நாட்கள் ஏதாவது ஒரு ஞாபகம் உங்களை படுத்தாதான்? அவங்கள பத்தி நீங்க அது சிந்திக்க இந்த இருபது நாள் நீங்க சிந்திச்சிங்களா இல்லையா? இல்லை இந்த காசு வரதுக்காக காத்திருந்தீங்களான்ற மாதிரி தானே கேட்க தோணுது. வலியோட பேசுறேன், அந்த வலியினால தான் பேசுறேனே தவிர இந்த மக்களை இழிவுபடுத்தணும்னு சொல்லி பேசணுன்ற நோக்கத்துல பேசல. நாற்பத்தி ஒரு இழப்புகள், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு குடும்பத்துல இந்த இழப்புகளை நீங்க சந்திச்சிருக்கீங்க. மிக மிக வலி வலியை வந்து எங்களோட உங்களுக்கு தான் அதிக வலி, எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படிப்பட்ட நீங்க வந்துட்டு விஜயை வந்துட்டு தூக்கி பிடிச்சி பேசுறது மிகப்பெரிய அற்ப அற்பத்தனமான ஒரு விஷயம். திரை கவர்ச்சியில வந்து மூழ்கி இருந்தீங்கன்னா இந்த சமுதாயம் இல்லை, இந்த நாடே நாசமா போயிடும். கொஞ்சமாவது சிஞ்சி சிந்தித்து பாருங்க. எதுக்காக இவ்வளவும் சொல்றோம்? ஒரு படத்தை வந்து சர்வசாதாரணமா விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வரது சாதாரணமா வந்துடல. நாம ஒவ்வொருத்தரையும் அவருடைய படத்தை போய் பார்த்தோம். ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து நம்ம பார்க்க பார்த்ததுனாலதான் இன்னைக்கு விஜய் மிகப்பெரிய பிம்பத்துல இருந்தார். இந்த மாதிரிதான் ஒவ்வொரு நடிகரையும் நம்ம தூக்கி பிடிச்சு கொண்டு வந்தோம்.
நடிகரை நடிகராக பார்க்கறது தப்பு இல்லை. விஜய் எத்தனை படத்துல என்ன மாதிரி நடிச்சிட்டார் நீங்க நினைக்கிறீங்க? சமூக அக்கறையில் எதனா விஜய் வந்துட்டு அப்படியே மிகப்பெரிய புரட்சி எதனா பண்ணிட்டார் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. விஜய் நடித்த மிக பழைய படங்கள்லாம் நீங்கெல்லாம் போய் பாருங்க. கல்லூரி காலங்களில் ப குடிப்பழக்கத்துக்கு அந்த அந்த நேரத்தில் இளைஞர்கள்லாம் குடிக்கிறதும் சிகரெட் பிடிக்கிறதும் ஒரு வழக்கமாக கொண்டு போனதுக்கு இந்த மாதிரி படங்களும் ஒரு காரணம். அது விஜயும் ஒரு காரணம். விஜய் மட்டும் ஒரு காரணம் சொல்லலை. ஒரு பெரிய மிகப்பெரிய எப்படி சொல்ற ஃபேன் பேஸ் இருக்கிற விஜய் விஜய் பண்ணக்கூடிய பழக்கங்களை எல்லாருமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஜயும் ஒரு காரணம். விஜய் பல பழக்கத்தில் குடிக்கிறது தான் ஒரு பிரதானமாக இருக்கும், தம் அடிக்கிறது ஒரு பிரதானமாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாடுகளில் ராஜ்கிரண் சார், ராமராஜன் சார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் இந்த மாதிரி பழக்கத்துக்கே போக மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்த நடிகர்களும் உண்டு இங்கே. எம்ஜிஆரும் அந்த மாதிரி தான். ஆனால் விஜய் அப்படி கிடையாது. சமீபத்தில் கடைசி படத்தில் கூட பாருங்க, குடிச்சிக்கிட்டே தான் இருப்பார், குடிச்சிக்கிட்டே தான் ஹீரோயிசம் பண்ணுவார். ஆனால் குடிச்சிக்கிட்டே விஜய் ஒருத்தர் அடித்து கொன்னார்னா அது வந்து ஹீரோயிசம். ஆனால் அது ரியலில் நம்ம அதை பண்ணால் அது கொலை. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. படம்ன்றது வேற, ரியல் லைஃப்ன்றது வேற. யதார்த்தமான வாழ்க்கையில வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு நடிகனை நம்பி நாடை எனக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தை முதல்ல தூக்கி போட்டுட்டு கொஞ்சமாக சிந்திங்க. உங்களை நம்பி உங்களை நம்பி வந்துட்டு நாற்பத்தி ஒரு இழப்புகளை தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகத்துல இருக்க தமிழர்கள் எல்லாருமே வரு வருத்தம் அடைஞ்சாங்க, இந்த இப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாவது சிந்திங்க. இந்த நாற்பத்தோரு உயிர்கள் மட்டும் கிடையாது, இது ஈழத்துல ஒன்றரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டதெல்லாம் இந்த தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற இந்த தம்பிங்களுக்கு தெரியுமானே தெரியாது. அப்படி ஒரு வரலாறு முதல்ல முதல்ல போய் பார்த்து படிங்க. எப்படி ஒரு நாம் தமிழர் கட்சி வந்தது? நாம் தமிழர் கட்சி ஒரு சாதாரணமா ஒன்றும் வந்துடல. ஒன்றரை லட்சம் உயிர்களை பறிக்கப்பட்டு அங்க ஒரு தலைவன் ஒரு இனத்துக்காக நின்று தான் உயிர் போனாலும் என் மக்களுக்காக போகும் சொல்லி சண்டையிட்டு செத்தவன். அந்த வார்த்தையை நான் சொல்ல என் வாய் கூசுது. இன்று வரைக்கும் எங்கள் தலைவன் இருக்கிறான்னு தான் நாங்கள் பல இடத்துல பேசுவோம். அப்படிப்பட்ட தலைவனோட வழியில வந்தது. ஒரு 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 பிரச்சனைன்னு கரூர்ல இருந்து ஓடுறவன் தலைவர் கிடையாது. அந்த இடத்துல நின்று என் மக்களுக்கான உயிரை கொடுப்பேன்னு நின்று இருந்தாங்கன்னா அந்த இடத்துல எல்லா மக்களும் அவன் கூட நின்று இருப்பாங்க. அப்படியாப்பட்ட அந்த மாதிரி சூழல்லையா விஜய் நின்னாரு? அடுத்த சூழல்ல யாருமே அவர் கூட அந்த தளபதிகள் கூட கிடையாது. ஈழத்துல நடந்த போர்ல தலைவர் அவர்களை வந்துட்டு தளபதிகள் எல்லாருமே பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு எங்கன்னா கொண்டு போய் தலைவரை வைக்கணும்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் சொன்னாரு, அப்படியெல்லாம் என்ன நான் பாதுகாத்துக்கிறதுக்காக நான் இந்த களத்துல நிக்கல, உங்களோட நானும் மாடு மா மாண்டு போகிற சூழல் வந்தால் நான் மாண்டு தான் போவேன், அவ்வளவுதான். என்னை பாதுகாத்து உங்களை நான் பலிகடாவாக்க மாட்டேன்னு சொல்லி நின்ன தலைவர். அப்படியாப்பட்ட தலைவர்கிட்ட இருந்து எங்க அண்ணன் பாடம் கத்துக்கிட்டு வந்து எங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு சூழல்ல நின்றுட்டு இருக்கோம். எவ்வளோ கேவலமா போயிருக்குது இந்த கரூர் சூழல்னால. விஜய் மேல கோவங்கள் தான் அதிகமாகுது. நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயங்களும். இழப்பு நடந்துடுச்சு, விஜய் தவறு பண்ணிட்டாரு, விஜய் அதை ஒத்துக்கல. ஆனா நீங்க அதை பகிரங்கமா சொல்லணும். நீங்க நேரத்துக்கு இனிமே போங்க, இனிமே எதனா கூட்டம் போட்டீங்கன்னா நேரத்துக்கு போய் பேசுங்க, இந்த மாதிரி நேரம் தவறி வராதிங்க, உங்களுடைய நேரம் என்னவோ அந்த நேரத்தை மக்களுக்கு சொல்லுங்க, அதுக்கு முன்கூட்டியே நேரத்தை சொல்லாதீங்க, இந்த மாதிரி மாத்தி மாத்தி கூட்டத்தை சேர்க்கறதுக்கான வழிவகை பண்ணாதீங்கன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா விஜய் ஏத்துப்பாரு. ஏன்னா அடிப்பட்டவன் சொல்லும் போது அதுக்கு காரணமானவன் அதை ஏத்துப்பான். நீங்க அதை விட்டுட்டு விஜயை தாங்கி பிடிக்கிறது, விஜய் வீடியோ காலில் பேசணும்னு என்னவோ உங்களுக்கு கடவுளே நேர்ல வந்து பேசுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கேவலமான சிந்தனையில இருந்து முதல்ல வெளியே வாங்க.
அந்த விஷயம் என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த தற்கூரித்தனமா இருக்க பிரியகுமாரா இருக்கட்டும், இப்போ ஜபகுமாரா இருக்கட்டும், எதுக்காக என்ன பேசுறாங்கன்னே தெரியல. எதனா ஒரு விஷயம் பேசுனா ஒரு வரியில எடுத்து பேசக்கூடிய கேவலமான திராவிட சிந்தனையில வந்துட்டு ஒரு வரியில என்ன பேசுறாரோ அதை எடுத்துட்டு வந்து பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கானுங்க. கேவலம் பிடிச்ச ஒரு எப்படி சொல்றதுன்னா படுமட்ட பாதக செயலை பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏ என்ன நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். கள அரசியல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடிப்படையில இந்த நாட்டுக்கு என்ன தேவை அது எல்லாத்தையுமே நாம் தமிழர் அரசு வந்தா என்ன செய்வோம், எப்படியான திட்டங்கள் இருக்கு, மக்களுக்கான பணிகள் என்ன இருக்குது, ஒரு அரசு எப்படி நிறுவனம் எப்படி பண்ணணும், அது எல்லாத்தையுமே அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் சிறப்பாக வச்சிருக்காரு. இன்னைக்கு நாட்டோட கடன் தொகை எவ்வளவு இருக்கு, அதற்கெல்லாம் அந்த திராவிட அரசுகள் எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, இதுல எதுனா ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? கரூர் மாவட்டம் வரும்போது கரூர்ல நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனையை பேசினது அவ்வளவுதான். செந்தில் பாலாஜி அவர்கள் எதிர்த்தா மிகப்பெரிய பிம்பத்தை நீங்க கொடுத்துட்றீங்க. அந்தந்த மாவட்டத்துல போய் எதிர்த்தா, கே என் நேரு எதிர்த்தா அது ஒரு பிம்பத்தை கொடுக்குறீங்க. அதெல்லாமே படங்க, படத்துல நடிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க அவரு. அடிப்படையில் அவர் நேருக்கு நேர் பேசலைங்க. முதல்ல ஊடகங்களை சந்திச்சு தெளிஞ்சு விஜய் அவர்கள் தொடர்ந்து பேசுனதுக்கு அப்புறம் அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சு பேசுங்க, தவறு இல்லை. அவருடைய கட்சியில பயணம் பண்ணுங்க, அது தவறு இல்லை. ஆனா தவறு செஞ்சானா, தலைவன் தவறு செஞ்சானா அது சொல்லுங்க. நாற்பத்தோரு உயிர்கள்லயும் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு இனி வரைக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மக்கள் நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய உங்க வீட்டுல இருந்த இழப்புகளை தயவு செஞ்சு இந்த மாதிரி காணொலிகள் பேசாதீங்க. எங்களுக்கு அந்த காணொலிகள் அப்போ உங்க கோவங்கள் தான் அதிகமாகுது, உங்க மேல கோவங்கள் அதிகமாகுது. உங்க வீட்டுல இருந்த இறப்போட அந்த ஈரம் காஞ்சிருக்காது. அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டு உங்க வீட்டுல இறந்த இழப்பையே மறந்து பேசுறீங்க. பணம் வந்து ஒரு முக்கியமான பிரதானமான ஒரு பொருளாதாரத்துல ஒண்ணுதான், அதை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஆனா அந்த பணத்துக்காக இழந்த உயிர்கள், அந்த உயிர்களை நோவு போராட்ட வீரர்களாக மாண்டு போனாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மானம் கெட்டு போய் ஒரு திரைக்கவர்ச்சியில ரோட்ல வந்து நின்று செத்து போயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சமாவது மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. இனி வரும் காலங்கள்லயாவது திரைக்கவர்ச்சியில இல்லாம கொஞ்சமாவது சிந்தனையோட பதினைந்து ஆண்டு காலமா ஒரு களத்துல இருக்கும். அது ஒரு வழி, ஈழத்துல நடந்த வழியிலேருந்து வந்து நின்று கொண்டு இந்த அரசியலை செஞ்சுட்டு இருக்கும். அங்க நடந்த மாதிரி இங்க ஒரு இழப்பு நடந்துடக்கூடாது, இங்க நம்மளுடைய தமிழ் தமிழ் சமூகம் போயிடக்கூடாதுன்றதுக்காக நின்று பேசிட்டு இருக்கோம். பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து அண்ணன் திமுகவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. வெறும் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் எதிர்த்து பேசிட்டு இருக்காரு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அடிமட்ட முட்டாளுங்க உங்களுக்கு கொடுக்கப்படுற எல்லாமே எப்படின்னா விஜயை மட்டுமே நாம் தமிழ் எதிர்க்கிறதா உங்ககிட்ட வந்து ஒரு போலியான பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. விஜயை எதிர்க்க வேண்டிய காரணம் என்னன்னா, அவர் வர ஒரு கொள்கை தவறான கொள்கையோட வராரு. அந்த கொள்கையை மாற்றம் அடையணும், அது அவருடைய தெளிவுல இருக்கு, அது அவர் தான் சிந்திச்சு அதை செயல்படணும். அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாம இருக்காரு. அந்த மாதிரி சிந்தனையிலே விஜய் இல்லை. முதல்ல அவருடைய கொள்கை கொள்கை தலைவர்களை பத்தி கூட அவர் படிக்கல. அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட பேப்பரை படிச்சுட்டு போயிட்டாரு. வந்து கொள்கை தலைவர்கள் கொடுத்த கொடுத்ததுக்கு அப்புறமாவது இத்தனை நாட்கள் அதை படிச்சிருந்தான். படிச்சிருந்தாலே அவர் சில தலைவர்களை புறக்கணிப்பு பண்ணியிருப்பார். அதை தான் அண்ணன் சொல்ல வர்றாரு. அதை அதை கூட புரிஞ்சிக்காம இன்னி வரைக்கும் விஜய் அவர் மௌனமா இருக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம்.
என்ன சொல்றாங்க விஜய் எதிர்த்து பேசுறவங்க என்ன சொல்றாங்க, அதை விஜய் தொடர்ந்து அதுக்கான சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து படிக்க ஆரம்பிச்சாலே நீ நீ விஜய் ஒரு தெளிவான அரசியலை பேச ஆரம்பிச்சிருப்பார். அதை விஜயை படிக்கவும் விடுறதுல, விஜயை எதையும் செய்ய விடுறதில்ல. விஜயை ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றது பொம்மை மாதிரி ஒரு கையில பேப்பர் கொடுத்து படிக்க வைக்கிறது ஒரு பொம்மையை போல விஜயை செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. தயவு செஞ்சு இந்த சிந்தனையிலேருந்து வெளியே வாங்க. உங்களுடைய அந்த காணொலிகளை பார்க்கும்போது மிகப்பெரிய கோபத்தை கொடுக்குது இது. தயவு செஞ்சு இந்த மாதிரி இழப்பீடு வாங்கினவங்க நீங்க இந்த மாதிரி உங்க இழப்பை கேவலப்படுத்தி தயவு செஞ்சு பேசாதீங்க. அது அந்த உயிர் எதையாவது சாதிக்கணும்னு நினைச்சுதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கும். அப்படியேப்பட்ட உயிர் வந்து ஒரு திரை கவர்ச்சினால படு கேவலமான முறையில இறந்து போச்சு. இனிமையாவது நீங்க சிந்திச்சு அந்த இழந்தவங்க வீட்டுல இருந்து தயவு செஞ்சு விஜய்க்கு ஆதரவுன்னு ஒரு கொடுக்குறன்ற பேர்ல உங்களுடைய உயிர்களை வந்து தயவு செஞ்சு கேவலமா இறந்து போனவங்களை கேவலப்படுத்தாதீங்க. அந்த காசு உங்களுக்கு வந்து சேர்ந்துடுச்சுன்னா மகிழ்ச்சியா இருந்துட்டு அடுத்த கட்டம் உங்க குடும்பத்தை நல்லபடியா பார்த்துட்டு போங்க. சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு காணொலி கொடுக்குறேன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறன்ற பேர்ல உங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தாதீங்க. நீங்க இந்த மாதிரி போற காணொலிகள் உலகம் முழுவதும் பார்க்கும்போது உலக தமிழர்கள் உண்மையாவே வருத்தப்படுவாங்க. இந்த ஒரு அற்பத்தனமான சூழலுக்கு மாறி போச்சேன்ற ஒரு கோபம் அதிகமாகும். இவ்வளவு நீங்க பண்ணும்போது கூட எங்களுக்கு உண்மையாவே திராவிட அரசியல் மீது கோபம் வருது. உங்களை இவ்வளவு அறியாமையிலும் இப்படி ஒரு திரை கவர்ச்சியில உங்களை கொண்டு போய் மக்களை சிந்தனையாற்றவங்களாக்கிட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் தான் இருக்கு. அந்த வருத்தத்துல தான் நான் பேசினேன். ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா அதுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்களும் தெளிவான அரசியலை எல்லா அரசியலும் பாருங்க. அப்போதான் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். திரை கவர்ச்சியை நம்பி மட்டும் ஒரு நாட்டை ஆள்வது கொடுக்கணும்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்க அப்படி கொடுக்கணும்னு நினைச்சு கூடின இடத்துல நாற்பத்தோரு உயிர் பலிகள் தான் பார்த்தீங்க. அப்படிப்பட்ட நபர்கள்கிட்ட ஒரு ஆட்சியை கொடுத்தீங்கன்னா ஆயிரம் கணக்கில் லட்சக்கணக்கான தமிழர்களுடைய நடுத்தெருவில் வந்து நிற்கிற சூழல் உருவாக்கிடும். அந்த மாதிரி சூழல் உருவாக்கிடாதீங்க. நன்றி, வணக்கம்.